கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீதிமொழிகள் இருபத்தி நான்கு பதினாறிலே வாசிக்கிறோம். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள் என்று சொல்லி சாலமோன் ஞானி கூறுகிறார். நீதிமான் என்பவன் தேவனுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டவன். நீதிமான் தேவனுக்கு கீழ்ப்படுகிறவன். அப்படிப்பட்ட நீதிமான் ஏழு தரம் இருந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் என்பது என்ன? நீதிமான் விழுவதற்கும் அதுவே துன்மார்க்கன் விழுவதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்று நாம் பார்ப்போமானால், வேதத்திலே தாவீது ஒரு முறை பாவம் செய்தபோது என்ன நடந்தது என்பதை நாம் கவனிப்போம். தாவீது இஸ்ரவேலை தொகையிட்டதினாலே பாவம் செய்தான். அதனால் தேவனுடைய தண்டனை கொடுக்கப்படுகிறது. நீ தாவீதிடத்தில் போய் மூன்று காரியங்களை உனக்கு முன்பாக வைக்கிறேன், அவைகளில் ஒரு காரியத்தை தெரிந்து கொள். உம்முடைய தேசத்திலே ஏழு வருடங்கள் பஞ்சம் வர வேண்டுமோ? அல்லது மூன்று மாதம் உம்முடைய சத்துருக்கள் உம்மை பின்தொடர நீர் அவர்களுக்கு முன்பாக ஓடிப்போக வேண்டுமோ? அல்லது உம்முடைய தேசத்திலே மூன்று நாள் கொள்ளை நோய் உண்டாக வேண்டுமோ? இப்போது என்னை அனுப்பினவர்களுக்கு நான் என்ன மறு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்பதை நீ யோசித்து பாரும் என்று சொன்னான். உடனே நீதிமான் கர்த்தரின் கரத்தில் விழுகிறான் என்பது உண்மை. நம்மை உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். நாம் விழுந்தாலும் அவர் சார்பில் நாம் விழுகிறோம். நாம் எழுந்தாலும் அவரோடு எழும்புகிறோம். பரிசுத்தமான வேதத்தில் இரண்டு பிரிவினர்கள் பற்றி கூறுகிறது. கோதுமை என்பது பதர் என்றும் இரண்டு கூட்டத்தாரையும் உலகத்தின் கடைசியில் பிரிக்கிறார்கள். இந்த கோதுமைதான் நீதிமான் என்றும் அந்த பதர்களோ துன்மார்க்கர்கள் என்றும் அறிகிறோம். எனவே நீதிமான் கோதுமை மணி, அவன் விழுந்தால் சாகிறான், பிறகு மிகுந்த பலனை கொடுக்கிறான். அதுதான் பவுலார் அனுதினம் சாகிறேன் என்கிறார். நீதிமான்களை கர்த்தர் நினைத்திருக்கிறார். அவன் விழுந்தாலும் எழும்புவான், எழும்பி மிகுந்த பலனை கொடுக்கிறான். கர்த்தர் அவனை உயர்த்துவார். நீதிமான் விழும்போது மகிழாதே, ஏனென்றால் அவன் திரும்ப எழும்புவான். அவன் மிகுந்த பலனை கொடுக்க எழும்புவான். அவனை கடைசி நாளிலும் ஆண்டவர் எழுப்புவார். ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நீதிமானை போன்ற ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். கர்த்தர் கடைசி நாளிலே உங்களையும் என்னையும் எழுப்புவார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.